வணக்கம். நம்ம வந்து அன்றாட லைஃப்பில் நம்ம நிறைய பழக்க வழக்கங்கள் நம்மளுக்கு தவறுன்னு தெரியாமையே நம்ம அதை வந்து ஃபாலோ பண்ணிட்டு வரோம். ஸோ அந்த மாதிரி பழக்க வழக்கங்கள் என்ன அதை வந்து நம்மளுக்கு தீங்கு விளைவிக்கும், அதை வந்து எந்த அளவுக்கு நம்ம தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போத்தைய பெண்கள் வந்து தலைமுடியை காய வைக்கிறதுக்கு ஹேர் ட்ரையர் பயன்படுத்துகிறாங்க. அது வந்து ரொம்பவுமே தப்பு. என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த வெப்பத்தினால நம்ம முடியில் வந்துட்டு ஹைட்ரஜன் உருவாகி அதனால தலைமுடி பாதிக்கப்பட்டு முடி கொட்டுற பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் வந்து ஹேருக்கு வந்துடலாம். முடி வந்து ஒரு ஆரோக்கியமாக இருக்காது, மயிர்கால்கள் வந்துட்டு வலு வலு இல்லாமல் போயிடும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம நிறைய பேர் டென்ஷனாக இருந்தால் என்ன பண்ணுவோம்னா, பென்சில் கடிக்கிறது, பேனா கடிக்கிறது இதெல்லாம் பண்ணுவோம். இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது என்னென்னு பார்த்திங்கன்னா, பற்கள் பாதிக்கப்பட்டு அந்த பற்களோட அமைப்பு வந்து இடம் மாறிடும். அப்புறம் வந்து சன்ஸ்க்ரீன் போடாமல் வெளியில் போகிறோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து சருமத்தை பாதிக்கும். சன்ஸ்க்ரீன் போடுறதுனால சருமத்துக்கு பாதிப்பை உண்டாக்கும், தீமையான புற ஊதா கதிர்கள்லேருந்து பாதுகாப்பு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஸ்கின்னை வந்து கொஞ்சம் ஒரு அளவுக்கு இளமையோடு நம்ம வச்சுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க, சன்ஸ்க்ரீன் லோஷன் யூஸ் பண்ண வேண்டாம்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, நம்ம வந்து ஜஸ்ட்டு துப்பட்டாவில் கவர் பண்ணிக்கிறதோ, இல்லைன்னா வந்து வெயில் நேரங்களில் வேலைகளை தவிர்த்துக்கிறதோ ரொம்ப நல்லது. டெய்லியும் வெந்நீரில் வந்துட்டு தலைக்கு குளித்து உடம்பு தேய்க்கிறக்கு நம்ம ஸ்க்ரப்பரை யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அது வந்து சருமத்தோட ஈரப்பதத்தை பராமரிக்கிறதுக்கு உதவும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சருமத்தில் இருக்கிற கொழுப்பு அமிலங்களை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய வைக்கும். இந்த ஸ்க்ரப்பர் வந்து நம்ம இந்த பீக்கங்காய் நார் இந்த மாதிரி நம்ம இயற்கையாக கிடைக்கிறது யூஸ் பண்ணால் நம்ம சருமத்துக்கு இனியும் ரொம்ப ஆரோக்கியம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, பாப்கார்ன் சாப்பிட்றது பெண்களுக்கு ஒரு பிடிச்சமான ஒரு பழக்கம். இந்த பாப்கார்ன் சாப்பிட்றது என்னென்னு பார்த்திங்கன்னா, நம்ம பற்களில் வந்து தொற்றுக்கள் ஏற்படுறதுக்கும் பற்களில் பிளவை உண்டாக்குறதுக்கும் இது வழிவகை பண்ணுது. அதனால பாப்கார்ன் சாப்பிட்றத கண்டிப்பாக கம்மி பண்ணிக்கோங்க. பெண்கள் வந்து தொடர்ச்சியாக ஏழு மணி நேரத்துக்கு மேலே டெய்லியும் வேலை பார்த்தாங்க அப்படின்னு சொன்னால் இதய நோய் வருவதற்கான இடர்பாடு வந்துட்டு அறுபத்தி நாலு சதவீதமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய பழக்க வழக்கங்கள் இனியுமே நம்ம இது பண்ணிட்டு வரோம். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ரெகுலராக பண்ண பண்ண ஐ மீன் த பண்ணுற ஒரு தவிர்க்க வேண்டிய விஷயங்கள். ஸோ இதை வந்து நம்ம கண்டிப்பாக நம்ம இனிமேல் தவிர்த்துக்க ட்ரை பண்ணுவோம். Thank you.